வணக்கம், குருவே சரணம். Pandit M G P. உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஜெயிக்கலாங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எந்த திசை நடந்தாலும் சரி, அந்த திசையில் ஒன்பது புத்திகள் உண்டு. ஒவ்வொரு புத்தியிலையும் ஒன்பது அந்தரங்கள் உண்டு. அப்போ ஒரு திசையில் எண்பத்தி ஓரு அந்தரங்கள் உண்டு. இந்த எண்பத்தி ஓரு அந்தரங்கள் ஒரு மனிதனுக்கு நல்லதை மட்டுமே செய்யுமா, இல்லை கெடுதல் மட்டுமே செய்யானா? அப்படி கிடையாது, ரெண்டும் கலந்து தான் இருக்கும். அப்போ எந்த அந்தரம் பிரிக்கணும்? அந்தரத்தை ஒரு திசையாக புத்தியாக பிரிக்கணும், புத்தியை அந்தரமாக பிரிக்கணும். அப்போ இந்த அந்தரம் எந்த அந்தரம் நமக்கு யோகம் செய்யும்னு அந்த நேரத்தில் நம்ம யோகம் பெறுவதற்கான விஷயங்களை, வழிபாட்டினை, பரிகாரங்களை செய்து கொண்டால் நாம் வெற்றி பெறுவோம். அது மாதிரி ஒரு ஜாதகத்தை லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கணும், சந்திரா லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கணும், சூரியன் என்ற வீடு கதி அந்த அடிப்படையில் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் மாந்தி எங்கே இருக்குது, ராசிக்கு எங்கே இருக்குது, லக்னத்துக்கு எங்கே இருக்குது, சூரியனுக்கு எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும், எந்த கிரகத்தோட சேர்க்கை பெற்றிருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் கணிக்கிறப்ப நாம் ஜெயிக்கிறதுக்கான சூட்சுமத்தை கண்டுபிடிச்சிடலாம். தொழில் செய்கிறவங்களா இருந்தால் ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம், பதினோராம் பாவத்தை பார்க்கணும். ஒன்பதாம் பாவம் நம்ம எல்லா பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய விஷயம். பத்தாம் பாவம் நமது ஜாதகத்தில் நமக்கென்று உள்ள தொழில். பதினாறாம் பாவம் நம்ம என்ன ஜாதகம் என்ன தொழில் பண்ணாலும் அதில் எவ்வளோ லாபம் வீட்டுக்கு கொண்டு போகிறோங்கிறது. இப்படிலாம் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. அதனால் ஜெயிக்க முடியாத ஜாதகம்னு உலகத்தில் எதுவுமே இல்லை. உலகில் பிறந்தப்ப எல்லா மனிதனும் ஜெயிக்கணும்னு தான் இறைவன் படைச்சிருக்கான். அந்த சரியான சூட்சுமத்தை கண்டறிந்து சரியாக செயல்படுத்தினால் நம் வாழ்வில் யாராக இருந்தாலும் வெற்றி பெறலாம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறையலின் சக்தியாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவ சாஸ்திர ஞானத்தாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை இறை அனுமதியுடன் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். Pandit M G P forty two years experience astrology and yantra mantra tantra yoga Guruji.